யாரும் கட்ட முடியாத இந்த மனித தேகத்தை, இந்த திருமாளிகையை எப்படி அந்த 10 மாதத்திற்குள் கட்டி முடிக்கின்றார்கள் என்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். தெய்வம் பாடல குறிப்பிட்டது போல, எந்தை சுக்கிலாம்பர நாட்டில் வாழும் நாளில், எந்தை சுக்கிலாம்பர நாட்டில் வாழும் நாளில் எடுத்தெறிய சுரோனிதப்பை வந்து வீழ்ந்தேனே, அந்த அரைதனில் அழிந்தது அனந்தானந்தம். அழல் காற்றினெருக்கம் துருசு அமர்த்தையாலே நொந்து கனம் அருகோடி என்னார் லட்சம் நெடுங்காலும் கருவறையில் என நீ காத்து. அந்த நெடுங்காலும் கருவறையில் என நீ காத்துனா அங்க நடக்கக்கூடிய அந்த பிரம்மாதிக்க செயலை இறைவன் இந்த உலக சிருஷ்டியை பிரம்மாண்டமாக படைத்த அந்த இறைவன் மனிதனுடைய சிருஷ்டியை ஏன் இவனுக்கு கண்ணை படைத்து விட்டோம் என்று வர்ணங்களை படை எந்த உயிரினங்களுக்கும் வைத்து படைக்கவில்லை. கண்ணை படைத்து விட்டோம் என்று வர்ணங்களை கண்ணில் படைக்க வேண்டும். இவன் அங்க குளங்களில் காது இனிமையை கேட்க வேண்டும், சப்தத்தை, மூக்கானது வாசனையை நுகர வேண்டும். இறைவன் படைத்த அந்த படைப்பெல்லாம் ஒரு மல்லிகை பூவாகட்டும், ஒரு செண்பக பூவாகட்டும், இந்த வாசனையை எந்த உயிரினங்கள் அனுபவிக்க முடியும்? இவன் அனுபவிப்பதற்காகவே அதையெல்லாம் படைத்த இறைவன் மூக்கையும் படைத்தான் என்றார்கள். நாக்கை படைத்து விட்டோம் என்று சர்வ அண்ட சராசரங்களை தெய்வம் சொல்றாங்க. இவனுக்கு 1008 அண்ட சராசரங்களையும் படைத்தான் என்றார்கள். அப்படின்னு சொன்னா இந்த அரிய பிறப்பான மனு எப்படி உருவாகிறான் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம்.
பிறப்பின் பிரம்மாதிக்கச் செயல். நாம் நம் தாயின் கருவறையில் இருக்கும்போது அங்கு நடந்த ஜீவ பெருக்காதிக்க செயல்களை ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்ததுண்டா? கோடிக்கணக்கான சாமான்கள் அங்கு தாயின் கருவறையில் இருக்கின்றன. ஆனால் அவை யாவும் செயலில்லாமல் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது உன் தகப்பனிடத்தில் குடியிருந்த ஜீவ வித்து அங்கு வந்து பாய்ந்ததும் அந்த எஜமானர் எல்லாவற்றையும் தன் திட்டப்படி ஏவி வீச எல்லா அசைவு ஒசைவுகளோடு இந்த மனிதத்தூலமாகிய யாரும் கட்ட முடியாத திருமாளிகை வெகு வேகமாக கட்டி முடிக்கப் பெறுகிறது.
ஜீவவித்தாகிய அந்த எஜமானர் வந்து தட்டி எழுப்பி ஏவுகிறதுக்கு முன் அங்கு கருவறையில் இருந்த சகல சாமான்களும் சக்திகளாகிய சகல கருவிகளும் செயலற்றவைகளாகவே உறங்கிக் கிடந்தன. ஆனால் எஜமானர் வந்ததும் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒவ்வொரு ஆளாக நின்று கோடிக்கணக்கான பேர் மகா சுறுசுறுப்போடு இந்த அருமையான கட்டிடத்தை கட்டி முடிக்கிறார்கள். துப்பாக்கி தோட்டாவில் இருக்கும் கருமருந்தானது எதிர்பட்டதை கிழித்தெறியும் வல்லவம் உள்ள ரவையை எப்படி மகா வேகம் கொண்டு உந்தி தள்ளி செல்லுகிறதோ அதுபோல இந்த ஜீவவித்து ஒரு பரமாணுவை மகா வேகத்துடன் கொண்டு போய் கருவறையில் சேர்த்து இவ்வளவு வேலையையும் பார்க்கிறது. இப்படி நடைபெறுகிற மனித சிருஷ்டியின் காரண காரியங்கள் யாருடைய நினைவுக்காவது எட்ட வருமா?
ஏழு பிறப்பு எல்லா வேதாகம மறைகளிலும் அதை குறிப்பிடுறாங்க. ஆனால் அவங்க நிறைய பேர் எல்லாம் நல்லா படிச்சுட்டு நினைக்கிறாங்கன்னா ஏழு பிறப்புனா செத்து பிறக்கிறது ஏழு பிறப்பு நினைக்கிறாங்க. அதை நம்ம தெய்வம் மிக அழகாக சொல்லுகின்றார். இவன் உயிரோடு இருக்கும் பொழுதே ஒவ்வொரு பிறப்பாக மாறுவது, செத்து பிறப்பது அல்ல என்று நமக்கு வேதங்கள்ல இருந்து மிக அழகாக அதை எடுத்து இப்பொழுது நமக்கு குறிப்பிடுகின்றார்கள்.
தன்னுள் இருக்கும் பரமாத்ம சுரூபரை அடையும் பொருட்டாய் இந்த மனித ஊனதேகத்தில் வைத்து எத்தனை பிறப்பு எடுக்கிறோம்? எப்படி எனில், அறிவு பிறப்பாகிய இந்த பிறப்பு எடுப்பதற்கு முன் நாம் 5 பிறப்பு எடுத்துள்ளோம். உதாரணத்திற்கு ஒரு விதையை பூமியில் நட்டால் அது முளைத்து இலை, கிளை, வாது, கொம்பு என்று பலபலவாக வளர்ந்து மரமாகிறது. விதையிலிருந்து வந்த முதல் முளையோடு நின்று விடுவதில்லை. அதுபோலவே மனிதனும் ஒவ்வொரு பிறப்புகளாக மாறி மாறி 6 பிறப்புகள் எடுக்கிறான். முதலில் தாயின் வயிற்றில் இருந்தோமே, அப்போது உயிர்ப்பாகிய சுவாசம் இல்லை, துனியாகிய சப்தம் இல்லை, உயிர் மட்டும் இருந்தது. அந்த சடப்பிறப்பில்தான் நாம் முதல் முதல் இருந்தோம். அது ஒரு மடம் போன்றது. அதிலிருந்து அடுத்த பிறப்பில் நுழைந்தோம். கண், செவி, வாய் முதலியன இருந்தன. ஆனால் அவை மரத்தில் உள்ள துளைகள் போல்தான் இருந்தன. சர்க்கரை தண்ணீர் கொடுத்தாலும் அழுகை, வேப்ப எண்ணெய் கொடுத்தாலும் அழுகை. ஆனால் அம்மா தூக்கி மடியில் வைத்துக் கொண்டால் கொரப்பயல் மாதிரி தூங்குவான், கீழே போட்டால் அழுவான். ஆகவே உணர்ச்சி அறிவு ஒன்று மட்டும் இருந்தது. இந்த ஓரறிவு பிறப்பில் தங்கினோமா? இல்லை. அதிலிருந்து மூன்றாவது பிறப்புக்குள் நுழைந்தோம்.
முன் இருந்ததை விட மேலான பிறப்பு. கண் பார்க்க தெரிந்தது, கை தட்டினால் செவி கேட்டது, பட்டு மெத்தையில் போட்டாலும் தெரியாது, மலஜலத்தில் கிடந்தாலும் தெரியாது. இது மூன்றாவது பிறப்பு. அதில் நாம் தங்கவில்லை. நான்காவது பிறப்பில் நுழைந்தோம். கண், காது முதலிய கருவிகளை கொண்டு ஒவ்வொரு பொருளையும் செயலையும் விவரமாக அறிகிற பிறப்பு. இனிப்பு இன்னது, அது நமக்கு வேண்டும். கசப்பு இன்னது, அது நமக்கு வேண்டாம் என்று ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து அறிகிற அதிசய பிறப்பு. முன்னிருந்த அதே தூளந்தான் இப்படி மாறிற்று. அதற்கு மேலே இன்னொரு தெளிவுடைய பிறப்பு எடுத்தோம். அது ஐந்தாவது பிறப்பு. பவுனை வாங்கிக் கொண்டால் அதை கொண்டு எத்தனையோ பழங்களை வாங்கிக் கொள்ளலாமே என்று அறிவு படைத்த பிறப்பு அது. நமக்கு திடமான தேகம் வேண்டும், நோய் நொடி இல்லாது எப்பவும் அழகாக இருக்க வேண்டும், நம் அழகு மாறவே கூடாது, கீர்த்தி நன்மை எல்லாம் நமக்கே வேண்டும் என்று ஆசைப்படுகிற பிறப்பு அது. எல்லாம் அழியாமல் நித்தியமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இந்த அறிவு கொடுத்தது அழியாத நீண்டகால வாழ்வாகிய நித்திய வாழ்வை நாம் அடைய வேண்டும் என்பதற்குத்தான்.
இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் பார்த்தா ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, ஐயறிவு, நாலறிவு, ஐயறிவு வரைக்கும் இருக்கு. ஆனா மனிதன் மட்டும் சிரேஷ்டமானவன் அல்லவா, உயர்திணை அல்லவா அவன். அவன் மட்டும் ஆறாவது அறிவை பெற்று வந்துட்டான். ஆனா அதுக்கப்புறம் ஏழாவது பிறப்பு அடையணுங்கிறது வேதத்துடைய விதி. அதைத்தான் எல்லா வேதங்களும் நமக்கு, எல்லா வேதமாமறைகளும் இவன் அந்த அறிவதனை கொண்டு அறிவதனை கண்டு அறிவதை அறிய வேண்டும் என்று நமக்கு தெய்வம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள்.
மனிதனுக்கு என்று தரப்பெற்றுள்ள ஆறாவது அறிவை கொண்டு இவன் பிறக்க வேண்டிய பிறப்பு எது? உதாரணமாக, எதற்காக ஒருவன் ஒரு பூமியை வாங்குகிறான்? பயிர் செய்து பலனடையத்தானே? ஆம், அதற்காக முதலில் வேலி போட்டு முள்ளு பத்தைகளை வெட்டி நீக்கி உழுது விதைத்து இப்படியே பாடுபட்டு விவசாயம் செய்து அதன் ஏழாவது பருவத்தில் கதிரறுக்கும் பலனை அடைகிறான். இதற்காகவே பணம் போட்டு பூமி வாங்கினது, பாடுபட்டது எல்லாம். ஆனால் ஆறாவது பருவத்திலேயே பயிர் சேதமடைந்து விட்டால் அவன் பட்ட பாடெல்லாம் பாழ்தானே.
இதை போலவே இறைவன் மனிதகுலத்தை நித்தியத்திற்காகவே படைத்தான். அந்த நித்தியத்தை அடைவதற்கு முன் இவனுக்கு 7 பருவங்களாகிய 7 பிறப்புகள் தந்தான். 7 பிறப்பு என்றது செத்து செத்து பிறப்பதல்ல, ஆனால் செத்து செத்து பிறப்பது போல. ஏனெனில் ஒரு பிறப்புக்கும் அடுத்து வரும் மற்றொரு பிறப்புக்கும் அவ்வளவு வித்தியாசம். தாய் வயிற்றில் இருக்கும்போது மூச்சும் சப்தமும் இல்லாத ஒரு பிறப்பில் இருக்கிறான். மூச்சும் சப்தமும் இல்லை என்றால் செத்து போன பிணம் மாதிரிதானே. ஆம், அங்கிருந்து வெளியே வந்ததும் மூச்சும் சப்தமும் உண்டாகிறது. முந்தி இருந்த பிறப்புக்கு இது எவ்வளவு மாற்றமான பிறப்பு! இப்படியே மாறி மாறி 6 பிறப்பை அடைகிறான். இந்த 6 பிறப்புகளையும் இறைவன் தன் கருணா கடாட்சத்தாலேயே அரூபத்தில் நின்று பிறப்பித்து விடுகிறான். இதையே தொல்காப்பியம், பகவத்கீதை போன்ற நூல்களில் குழவி, குழந்தை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை என்று வரிசைப்படுத்துகிறார்கள்.
ஏழாவது பிறப்பிய அந்த தேவ பிறப்பு பெற்ற இறைவனை அடைவதுதான் மனிதனுடைய கடமை. அப்படி இருக்க அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்று கலியுக அவதாரமூர்த்தியாகிய நம் ஆதிபிதா அவர்கள், நம் தெய்வம் அவர்களை துணை கொண்டு நாம் அவர்கள் சொற்படி பிரலாதவனாக நடந்தால் நாம் அந்த ஏழாவது பிறப்பை அடையலாம் என்று நம் திருவாக்கியங்களிலிருந்து நமக்கு இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம்.
பிறகு 7வது பிறப்பு மனு ஈசன் என்ற இவன் நாமத்துக்குரிய பிறப்பு. இவன் இந்த அரிய உடலெடுத்த பிரயோஜனமாகிய நித்தியத்தை கைபோடும் பிறப்பு. அந்த பிறப்பை இவனுக்கென்று தனித்து படைத்துள்ள அறிவை கொண்டு எப்படியாவது எப்பாடுபட்டாகிலும் பிறந்தாக வேண்டும். நித்தியத்திற்கான அந்த பிறப்பில் இவன் பிறக்க வேண்டும் என்றே இந்த 1008 அண்டங்களையும் வண்ண வண்ணமான உணவுகளையும் பலவிதமான சவரட்சணைகளையும் இவனுக்காக படைத்தான். மனிதன் 6வது பிறப்பிலிருந்து 7வது பிறப்பில் பிறக்க எப்பேற்கொத்த தெய்வத் துணையை தேடிக்கொள்ள வேண்டும்? நம் வஞ்ச புலன்களின் சதியை வெல்லக்கூடிய ஒரு ஜீவரட்சிப்பு தாயை, பேரறிவாகார துணையை, காருண்ய திருமேனி தாங்கி வந்துள்ள தெய்வ தேசிகரை அடைய வேண்டியது மனித தூளம் எடுத்த எல்லோருடைய முதல் கடமையாகும். இப்பேர்க்கொத்த தெய்வ துணையை பெற்ற நாம் அந்த காருண்ய திருமேனியரின் சொற்புரளாதவனாக நடந்து அவர்களின் அன்பிற்கு பாத்திரமாக அவர்களையே வேண்டி நிற்போமாக. நமஸ்காரம்.